Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. காலநிலை மாற்றம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரணிலுடன் இணைய போகும் மும்மூர்த்திகள் கொழும்பு அரசியலில் பரபரப்பு. பாழடைந்த வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர் தொடரும் விசாரணை. காப்புது உயர்தர பரீட்சை தோற்றவுள்ள மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் அதிர்ச்சி ஏற்படுத்திய வெளிநாட்டு கும்பல் திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய பாரிய மோசடி. யாழ் காரைநகர் பகுதியில் மினி சூறாவளி. கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் மீட்பு. இந்திய கடத்தொழிலாளர்களை கைது செய்ய சென்ற கடற்படை வீரர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சுற்றுலா அமைச்சினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரம் ஒரு தரப்பினருக்கு மாத்திரம் நிவாரணம் வழங்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறித்த நடவடிக்கை மூலமான ஆயிரக்கணக்கான இறக்குமதியாளர்கள் பாதிப்படைவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபது முதல் இந்த வாகனங்களின் இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளது என்பது அனைவரும் அறிந்ததே. அதன் பிறகு நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளாக இந்த வாகனத்தையும் இறக்குமதி செய்ய அரசாங்கம் எந்த வாய்ப்பையும் வழங்கவில்லை. சுற்றுலா அமைச்சினால் முன்வைக்கப்பட்டுள்ள இந்த ஆயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி ஒரு சிலருக்கு மட்டுமே, அதாவது புத்தம் புதிய முகவர்களுக்கு மாத்திரமே பேருந்துகள் மற்றும் வேன்களை இறக்குமதி செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மற்ற இறக்குமதியாளர்களுக்கு கொடுக்காமல் இந்த சிலரின் நலனுக்காக சுற்றுலாத்துறை அமைச்சினால் மிகவும் நுணுக்கமான முறையில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது வாகன இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனூடாக அரசாங்கம் எதிர்பார்த்துள்ள எந்த இலக்குகளையும் அடைய முடியாது என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி காங்கேசந்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசந்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும், புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாத்தளை மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க, சரத் பொன்சேகா, ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட பல உறுப்பினர்கள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள தயாராக இருப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன ஒரு பொது நிகழ்வில் அதிபர் ரணிலுடன் நெருக்கமான உரையாடலில் ஈடுபட்டதுடன் தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை அண்மையில் நாடாளுமன்றத்தில் மறைமுகமாக விமர்சித்ததை தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களின் விமர்சனங்களை எதிர்கொண்ட சரத் பொன்சேகா அதிபர் ரணிலுக்கு ஆதரவாக சாய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் முன்முயற்சிகளுக்கு நடுநிலையான நிலைப்பாட்டை கடைபிடித்து வரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவும் அதிபர் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல்வாதிகள் அதிபர் விக்ரமசிங்கவுடன் கைகோர்க்க எதிர்பார்க்கும் உத்தியோகபூர்வ விழா இந்த வார இறுதியில் நடைபெறவுள்ளது. இதனிடையே அடுத்த வரும் வாரங்களில் அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேச்சடிபடுவதாகவும் அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. பொலனறுவை மெதிரிகிரிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தகம்பெவ பிரதேசத்தில் உள்ள பாழடைந்த வீடு மர்மமான முறையில் உயிரிழந்த நபரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரின் காது மற்றும் மூக்கில் அதிகளவு ரத்தம் கசிந்த நிலையில் உயிரிழந்து கிடப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தூக்கில் தொங்கி உயிரிழந்தமைக்கு ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் இந்த மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் மெதிரிகிரிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய திருமணமான ஒருவரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக சடலம் பொலனறுவை மரண விசாரணை அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மதிரிகிரிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காப்பது உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான விசேட அறிவுறுத்தல்களை பரீட்சைகள் திணைக்களம் வழங்கியுள்ளது. அதன்படி W W W dot doenets dot L K அல்லது W W W dot online exams dot government dot L K ஆகிய இணையதளங்கள் மூலமோ அல்லது உத்தியோகபூர்வ தொலைபேசி செயலி மூலமாகவோ விண்ணப்பங்களை அனுப்பலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னர் இணையதளம் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கடைசி திகதி நீடிக்கப்பட மாட்டாது. எனவே குறித்த திகதிக்கு முன்னதாகவே பரீட்சைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்களின் விண்ணப்பங்களை அதிபர் மூலமாகவோ தனியார் விண்ணப்பதாரர்கள் மூலமாகவோ அனுப்ப முடியும். இதேவேளை தனியார் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பின்னர் அதன் அச்சிடப்பட்ட பிரதியை தங்கள் பாதுகாப்பில் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இது தொடர்பில் ஏதேனும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் பத்தொன்பது பதினொன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொண்டு வினவ முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீர்கொழும்பில் இணையத்தின் ஊடாக சட்டவிரோதமான முறையில் நிதி கொடுக்கல் வாங்கல்களை நடத்தியதாக கூறப்படும் இரண்டு நிலையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு முப்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்றிரவு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் சீனா, பிலிப்பைன்ஸ், மாலைதீவு, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளும் அடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பேஸ்புக் உள்ளிட்ட சமூக ஊடகங்களூடாக இவர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கூறி அதிக அளவில் பணம் வசூலித்து இவர்கள் மோசடியில் ஈடுபட்டதாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சுற்றி வளைக்கப்பட்ட இரண்டு வீடுகளிலும் இருந்து பெருமளவிலான தொடர்பாடல் உபகரணங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைப்பற்றியுள்ளது. இலங்கையில் தங்கியிருக்கும் இந்த குழுவினர் ஏனைய நாடுகளுக்கும் இந்த மோசடி திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டவர்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் மங்கள தெகிதெனிய குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் பனைமரம் ஒன்று அருகிலுள்ள குடிசை ஒன்றின் மீது விழுந்ததால் சிறுவன் ஒருவன் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று மாலை திடீரென வீசிய பலத்த காற்றினால் காரைநகரில் உள்ள களபூமி பகுதியில் உள்ள பனைமரம் ஒன்று முறிந்து அருகில் இருந்த ஓலை குடிசை மீது விழுந்தது. அந்த குடிசைக்குள் நான்கு அங்கத்தவர்களை கொண்ட குடும்பம் ஒன்று வசித்து வந்த போதும் தெய்வாதீனமாக பாரதூரமான பாதிப்புகளின்றி தப்பினர். எனினும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவனுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதை அடுத்து அவர் பிரதேச மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்திற்கு அருகில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குருந்துவத்தை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று காலை சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ ராவத்தவத்தை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். நீதிவான் பிரேத பரிசோதனையை மேற்கொண்டு சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளார். மேலதிக விசாரணைகளை குருந்துவத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை பொல்பிதிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நியதவனய பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வகையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
பொல்பித்திகம பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் காணாமல் போய் சுமார் ஒரு மாதமாகியுள்ளதாகவும் வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொல்பித்திகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட இந்திய கடத்தொழிலாளர்களை கைது செய்ய சென்ற கடற்படை வீரர் இந்திய கடத்தொழிலாளர்களின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் ரட்நாயக்கா என்ற இலங்கை கடற்படை வீரரே இவ்வாறு உயிரிழந்தார். நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் கடத்தொழிலில் ஈடுபட்ட இந்திய இழுவை மடி படகை பிடிக்க காங்கேசன்துறை கடற்படை முகாமில் இருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய கடத்தொழிலாளர்களின் படகை கைப்பற்ற முனைந்த போது இந்திய கடத்தொழிலாளர்களுக்கும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த கடற்படை வீரர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய கடத்தொழிலாளர்கள் பத்து பேரும் அவர்கள் வந்த படகும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.